அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்புக்குரிய இஸ்லாமிய சொந்தங்களே, அருமை உறவுகளே, உங்களுக்கு ஒன்று சொல்லட்டுமா என்கின்ற இந்த ரமதானின் சிறப்பு தொடரில் பல்வேறு நபிமொழியினுடைய செய்திகளை, நபிகள் இந்த உம்மத்திற்கு சொல்லித்தந்த பல முக்கியத்துவம் வாய்ந்த விஷயங்களை நாம் பார்த்து வருகிறோம். அதன் தொடரில் இன்றைய தினம் ஒரு செய்தியை நான் உங்களுக்கு சொல்லுவதில் மகிழ்ச்சி அடைகிறேன். நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சில விஷயங்களை விட்டு உலகத்திலே காவல் தேடியிருக்கிறார்கள். இது எனக்கு வேண்டாம், இந்த காரியம் எனக்கு வேண்டவே வேண்டாம் என்று அல்லாஹ்விடத்திலே கேட்டிருக்கிறார்கள். அப்படி காவல் தேடிய பட்டியலை நாம் எடுத்து பார்த்தால் நிறைய வருகிறது. மின் இல்மின் லா யன்ஃபஉ வ மின் கல்பின் லா யக்ஷஉ வ மின் ஐனின் லா தத்மஉ வ மின் தஅவத்தின் லா யுஸ்தஜாபு. பயன் தராத கல்வி எனக்கு வேண்டாம், அழாத கண்கள் எனக்கு வேண்டாம், பயப்படாத உள்ளம் எனக்கு வேண்டாம், ஏற்றுக்கொள்ளப்படாத துஆ எனக்கு வேண்டாம். இதையெல்லாம் விட்டு ரப்பே உன்னிடத்திலே காவல் தேடுகிறேன். பயன் தராத கல்வி, கல்வி என்றால் உலகத்திலும் பயன் தர வேண்டும், நாளை மறுமையிலும் பயன் கொடுக்க வேண்டும். பயன் தராத கல்வி எனக்கு வேண்டாம். அழாத கண்கள் அழ வேண்டும். கண் என்றால் நிச்சயம் இறையின் அந்த வேதனையை நினைத்து அழ வேண்டும், நரகத்தின் கொடுமையை நினைத்து அழ வேண்டும், தான் கடந்த காலங்களில் செய்துவிட்ட பாவங்களை நினைத்து கரைய வேண்டும். அழாமல் ஒருவரின் கண் இருக்கிறது, அப்படியே இறுகி போயிருக்கிறது. அப்படி என்றால் கல் நெஞ்சத்தின் வெளிப்பாடு அது. யாருக்கு முன்னாலும் நான் அழமாட்டேன், நான் வைராக்கியமானவன், தைரியமானவன் என்று சொல்லிக் கொள்கிறோம். அது சரிதான். ஆனால் படைத்தவனுக்கு முன்னால் அழ வேண்டும். அழாத கண் வேண்டாம் எனக்கு, பயப்படாத உள்ளம் வேண்டாம். உள்ளம் என்றால் நிச்சயம் அல்லாஹுவிற்கு அச்சப்பட வேண்டும். பயப்படாத உள்ளம் வேண்டாம். அதே போன்று ஏற்றுக்கொள்ளப்படாத துஆ. நாம் கேட்கிறோம் எத்தனையோ துஆக்கள், எத்தனை துஆ ஏற்றுக்கொள்ளப்படுகிறது, எத்தனை மறுக்கப்படுகிறது என்று நமக்கு தெரியாது. ஆனால் அல்லாஹ்விடத்திலே ஆதரவு வைக்கிறோம், நாம் கேட்கும் துஆவுக்கெல்லாம் அங்கீகாரத்தை அல்லாஹ் வைத்திருப்பான் என்று. அப்படி அங்கீகரிக்கப்படாத துஆ, யா அல்லாஹ் என்னை காத்துவிடு என்று கேட்டார்கள். இந்த மாதிரி பட்டியல் எடுத்தீங்கன்னா நிறைய செய்தி இருக்குது. எது எதிலெல்லாம் விட்டு அல்லாஹ்வின் ரசூல் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பாதுகாப்பு தேடியிருக்கிறார்கள் என்ற ஒரு நீண்ட பட்டியல் இருக்கிறது. அந்த பட்டியலில் ஒரு செய்தி தான் இன்றைக்கு நான் சொல்ல போகிற செய்தி. ஹஸரத் ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, அலா உஹ்பிருக்கும், உங்களுக்கு நான் சொல்லித் தரட்டுமா, பி அப்ஹலின் நாஸ், மக்களிலேயே ஆகப்பெரிய கஞ்சன் யார் என்று சொல்லட்டுமா?
கஞ்சத்தனம் ஆக மோசமான தனம் இல்லையா? கஞ்சன் அல்லாஹுவினால் சபிக்கப்பட்டவர். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, அஸ்-சஹிய்யு ஹபீபுல்லாஹ் வலவ்கான ஃபாசிகா. கொடைத்தன்மை மிக்கவர், பிறருக்கு கொடுக்க வேண்டும் என்ற சிந்தனையில் உள்ளவர், கொடுத்து கொண்டிருக்கவர், அல்லாஹ்விற்கு ரொம்ப பிரியமானவர் அவர். அவர் பாவங்கள் செய்தாலும் சரிதான், நிறைய பாவம் செஞ்சிருக்காரு, ஆனாலும் அவரிடத்திலே பிறருக்கு கொடுக்க வேண்டும் என்ற கொடைத்தன்மை இருக்கிறது. கொடுக்கிறாரு, ஏழைகளுக்கு கொடுக்கிறாரு, இல்லாதவங்களுக்கு கொடுக்கிறாரு, தேவைப்படுறவங்களுக்கு கொடுக்கிறாரு, சாப்பாடு கொடுக்கிறாரு, காசு கொடுக்கிறாரு, பணம் கொடுக்கிறாரு. இவர் பாவம் செய்திருந்தாலும் அல்லாஹ்விற்கு பிரியமானவர். அடுத்து ஒரு செய்தி சொன்னாங்க, அதான் முக்கியமானது. அல் பஹீலு அதுவுல்லா வலவுக்கான ஆபிதா. கஞ்சன் அல்லாஹுவின் விரோதி. எதையும் கொடுக்கறது இல்லை, சேர்த்தி சேர்த்தி வச்சுக்கிறது. கொடுத்தால் குறைஞ்சிட்டுனா என்ன பண்றது, குறைஞ்சு போச்சுன்னா என்ன செய்யறது அப்படின்னு யோசிக்கிறாள். அல்லாஹுவின் ரசூல் சொன்னார்கள், அவன் அல்லாஹுவின் விரோதி, வலவுக்கான ஆபிதா. அவன் எவ்வளவுதான் வணக்க வழிபாடுகள் செய்தாலும் சரி, நிறைய குர்ஆன் ஓதுறாரு, நிறைய தொழுகிறாரு, தஹஜ்ஜத் தொழுகிறாரு, ஹஜ்ஜுக்கெல்லாம் போயிட்டு வந்திருக்கிறாரு, ஆனா சரியான கஞ்சரா இருக்கிறார். கஞ்சத்தனத்தினுடைய மொத்த உருவமாக இருக்கிறார். அவர் அல்லாவிற்கு விரோதி என்றார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அவர் செஞ்ச அமல்னால எவ்வளவுதான் கையில் அமல் வச்சிருந்தாலும் அவர் செய்யக்கூடிய அந்த கஞ்சத்தனம் என்கின்ற ஒன்று எல்லாத்தையும் அப்படி ஒன்றும் இல்லாமல் பஞ்சா பறக்க வச்சிரும். எனவே அன்புக்குரியவர்களை, கஞ்சத்தனத்தை விட்டு ரசூலுல்லாஹ் துஆ செஞ்சிருக்காங்க, பாதுகாப்பு தேடிருக்காங்க. அல்லாஹும்ம இன்னி அஊது பிக்க மினல் புக்லி, யா அல்லாஹ் கஞ்சத்தனத்தை விட்டு என்னை காப்பாற்றி விடு, கஞ்சத்தனம் எனக்கு வேண்டாம், நான் விசால மனம் உள்ளவனாக இருக்க வேண்டும், கொடுக்க வேண்டும், பிறருக்கு வழங்க வேண்டும், அதன் மூலமாக இன்பம் பெற வேண்டும் என்று ரசூலுல்லாஹ் நினைத்திருக்கிறார்கள். மக்களிலேயே பெரிய கொடையாளி யார் என்ற ஒரு பட்டியலை கேட்டால் ரசூலுல்லாஹ் தான் பெரிய கொடையாளி. எவ்வளவு கொடுத்திருக்கிறார்கள், நமக்கே எவ்வளவு தந்திருக்கிறாங்க. ரசூலுல்லாஹ்வுடைய கொடையை கொண்டுதானே இன்னைக்கு உங்களுடைய ஜீவிதமும் என்னுடைய ஜீவிதமும் இல்லையா? அப்ப கஞ்சத்தனத்தை விட்டு ரசூலுல்லாஹ் பாதுகாப்பு தேடிருக்காங்க. அது இருக்கக்கூடாது. கஞ்சத்தனம் அழிவை கொடுத்துவிடும். குரானிலே ஒரு இடத்துல இறைவன் சொல்கிறான், நாளை மறுமையிலே உலகத்தில் எதையெல்லாம் சேர்த்தி சேர்த்தி வைத்து யாருக்கும் எதற்கும் எந்த தருணத்திலும் கொடுக்காமல் வைத்திருந்தார்களோ, சயுத்தவ்வகூன மா பஹிலூ பிஹி யௌமல் கியாமா, நாளை மறுமையிலே அவர்கள் சேர்த்தி வைத்து கஞ்சத்தனத்தோடு சேர்த்தி சேர்த்தி வச்சதை எல்லாம் நாளைக்கு மாலையாக கொண்டு வந்து அல்லாஹ் கழுத்திலே போடுவான். நீ சேர்த்த தங்கம் இந்தா புடி, நீ சேர்த்த காசு இந்தா புடி, நீ சேர்த்த பொருளாதாரம் இந்தா புடி, நீ சேர்த்தி வச்ச நிலம் இந்தா புடி, நீ கட்டி போட்டு கட்டி போட்டு பார்த்து பார்த்து அழகு பார்த்த உன் ஊடு இந்தா புடி, இதெல்லாம் இந்த இப்போ உனக்கு ஏதாவது பலனை தருமா? எவ்வளவு வச்சிருந்த ஏதாவது கொடுத்தியா யாருக்காவது? கஞ்சத்தின் மொத்த உருவமாக இருந்தியே, கருமியாக இருந்தாயே, இந்த வைத்துக்கொள், உனக்கே வைத்துக்கொள் என்று அல்லாஹ் அப்படியே அவர்களுக்கு அதை மாலையாக சூட்டுவான். மாலைன்னா மரியாதைக்குள்ள மாலை கிடையாது. மாலை மரியாதைக்கும் போடுவாங்க, இறந்து போன பணத்துக்கும் போடுவாங்க இல்லையா? இறந்து போன நபருக்கு மீது மாலை போடுவார்கள், மரியாதைக்கும் மாலை போடுவார்கள். இங்கே இந்த கஞ்சனுக்கு போடப்படக்கூடிய மாலை புணத்தின் மேல் போடப்பட்ட மாலைக்கு சமம். அப்படி போடுவான் அல்லாஹ். எனவே தான் நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கஞ்சத்தனத்தை விட்டு பாதுகாப்பு தேடினாங்க. இப்போ நமக்கு செல்லக்கூடிய இந்த செய்தியில், இந்த ஹதீதில் ரசூலுல்லாஹ் என்ன சொல்ல போறாங்கன்னா, பெரிய கஞ்சன் யாருன்னு சொல்லட்டுமான்னு கேட்குறாங்க. பெரிய கஞ்சன், இருக்கிறதுலேயே பெரிய கஞ்சன். பெரிய கஞ்சன் என்றால் சின்ன கஞ்சன் என்று ஒருவன் இருப்பான் இல்லையா? கஞ்சத்தனம் பல வகை இருக்குங்க. தமிழகத்திலே மிகச்ச தலை சிறந்த மார்க்க சொற்பொழிவை தந்த பல்வேறு மாமேதைகள் இருந்தார்கள், பல்வேறு மார்க்க சொற்பொழிவாளர்கள், அறிஞர் பெருமக்கள். அதிலே ஒரு மிகச்சிறந்த அறிஞர், மிகச்சிறந்த எளிமையாக மக்களிடத்திலே மார்க்கத்தை கொண்டு போய் சேர்த்த ஒரு மிகச்சிறந்த சொற்பொழிவாளர் தான் ஐயம்பேட்டை ஜியாவுதீன் ஹசரத் என்று சொல்வார்கள். ஒரு நல்ல எளிமையாக நகைச்சுவையாக பல விஷயத்தை மக்கள்கிட்ட போய் சேர்த்திருக்கிறாங்க அந்த காலத்திலேயே. அவங்களுடைய உரையை கேட்ட ஞாபகம் எனக்கு இருக்கிறது. கஞ்சத்தனம் பல வகை இருக்கிறது அப்படின்னு சொல்லுவாங்க. அவங்க சொல்லும்பொழுது சொல்லுவாங்க, கஞ்சனிலே கஞ்சன், மகா கஞ்சன், மகா மகா கஞ்சன், மாபெரும் கஞ்சன். கஞ்சன் 4 வகை இருக்காமா. வெறும் கஞ்சன், மகா கஞ்சன், மகா மகா கஞ்சன், மாபெரும் கஞ்சன். கஞ்சன்னா யாரு அப்படின்னா, ஃபர்ஸ்ட் கஞ்சன்னா யாரு? தான் எதையும் அனுபவிக்க மாட்டான். தான் பிள்ளைகளுக்கு, மனைவி மக்களுக்கு எல்லாத்தையும் கொடுப்பான், அதெல்லாம் செய்வான். ஆனால் அதை தாண்டி எங்கேயும் போகாது, குடும்பத்தை தாண்டி வேற எங்கேயும் போகாது. அவனும் பெருசாக எதையும் அனுபவிச்சுக்க மாட்டான். இவன் கஞ்சன். இது ஃபர்ஸ்ட் கேட்டகரி. ரெண்டாவது ஒரு கேட்டகரி இருக்குது, மகா கஞ்சன். யார் தெரியுமா இது? தானும் அனுபவிக்க மாட்டான், அடுத்தவங்களுக்கும் கொடுக்க மாட்டான், தான் குடும்பத்துக்காருக்கும் எதுவும் வாங்கி தர மாட்டான். காசு செலவாயிர போது வேண்டாமா என்று சேர்த்தி சேர்த்தி வைப்பான். அவனும் சாப்பிட்றதில்ல, அடுத்தவங்களுக்கும் கொடுத்து சாப்பிட்றதில்ல, தனக்கு வேண்டப்பட்ட குடும்பத்துக்காரனும் கொடுக்க மாட்டான். இவன் வந்து மகா கஞ்சனா, அதான் சொல்லுவாங்க மகா கஞ்சன். மூணாவது ஒரு வகை இருக்குது, மகா மகா கஞ்சன். அவன் ஏன் மகா மகா கஞ்சன்? அவனுடைய விவரத்தை சொல்றாங்க பாருங்க.
தானும் சாப்பிட மாட்டான், அடுத்தவங்களும் கொடுக்க மாட்டான், தான் குடும்பத்துக்கும் வாங்கி தர மாட்டான். யாராவது கொடுக்கணும்னு நினைச்சு பிறருக்கு கொடுக்க வந்தாலும் தடுத்து விடுவான் போய். ஏய், ஏன்பா கொடுக்குற, உனக்கு மனைவி இல்லையா, உனக்கு உன் பிள்ளைகளுக்கு நாளைக்கு எதிர்காலம் இருக்குல்ல, வீடு கட்ட வேண்டாமா, அது வாங்க வேண்டாமா, இது வாங்க வேண்டாமா, நீ பாட்டு பொசுக்குன்னு தூக்கி கொடுத்துட்டேன்னா நாளைக்கு யோசிச்சுக்கோ அப்படின்னு சொல்லி கொடுக்கிறவங்களையும் கொடுக்க விடாம தடுத்து விடுவான். இவன் மகா மகா கஞ்சன் அசர் சொல்லுவாங்க. நாலாவது ஒரு கஞ்சன், அவன் தான் மாபெரும் கஞ்சன். அந்த மாபெரும் கஞ்சன் யார் என்றால் அதுதான் ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, மாபெரும் கஞ்சன் யார்? மன் துக்கிரத் இன்தஹு ஃபலம் யுஸல்லி அலைய, என் பெயர் சொல்லப்பட்டு யார் என் பெயருக்கு ஸலவாத்து சொல்லவில்லையோ பதிலுக்கு, அவன்தான் உலகத்திலேயே மாபெரும் கஞ்சன். மாபெரும் கஞ்சன், மாபெரும் கஞ்சன் அவன்தான். முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் பெயர் எங்கே சொல்லப்பட்டாலும் எப்பொழுது சொல்லப்பட்டாலும் வாய் நிரம்ப வாய் மணக்க மனம் குளிர நாம் ஸலவாத்தை சொல்ல வேண்டும். அதுதான் நமது நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுக்கும் நமக்குமான தொடர்பை இன்னும் அதிகமாக இறுக்கப்படுத்தும், நெருக்கி வைக்கும். ஸலவாத்தை யார் அதிகமாக சொல்லி பழகி விடுவார்களோ வல்ல அல்லாஹ் அதன் மூலம் பல ஹைர்களை தருவான், பல நலவுகளை தருவான். எளிமையாக உங்களுக்கு புரிய வைக்கிறேன். அந்த அல்லாஹ் தருகிற ஹைரிலேயே நலவிலேயே ஆகச் சிறந்தது யார் நபிகளின் மீது அதிகப்படியான ஸலவாத்தை சொல்கிறார்களோ அல்லாஹ் அவர்களுக்கு நபிகளாரை கனவில் தரிசிக்கிற பாக்கியத்தை தருவான். உள்ளபடியே பேரன்போடு, பெரும் ஈடுபாட்டோடு, உளமகிழ்வோடு, ஆனந்த பெருக்கோடு ஒருவர் பெருமானாரின் மீது ஸலவாத்தை சொல்லி வளமை பெற்றிருந்தால், அதை தொடர்ச்சியாக செய்து வந்தால் நிச்சயம் இந்த பாக்கியத்தை பார்க்காமல் அவர் கண்ணை மூட மாட்டார். இது கிடைக்கும் பெரும் பாக்கியம். இதை தாண்டி உலகளாவிய பல்வேறு காரியங்களை அல்லாஹ் ஸலவாத்தின் மூலமாக லேசாக்கி கொண்டே இருப்பான். ஆனால் என்ன தெரியுமா பெரிய அவமானம், எவ்வளவு பெரிய வலி வேதனை தெரியுமா? முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமின் பேர் மரியாதை குறைவாக பயன்படுத்தப்படுகிறது. முகம்மது சொன்னார் அப்படின்னு சில பேர் சொல்றான், இறை தூதர் என்று சொல்லிவிட்டு போய்விடுகிறான். ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்று சொல்லாமல் வெறுமனே ரசூலுல்லாஹ் சொல்லி கடந்து விட்டு போய்விடுகிறார்கள் சிலர், இல்லையா? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களின் பெயரை சொல்லும் பொழுது ஸலவாத்தை சொல்ல வேண்டும். எத்தனையோ சில பள்ளிகளிலே ஒவ்வொரு நேர தொழுகைக்கு பிறகும் சப்தமாக ஸலவாத்தை சொல்லக்கூடிய ஒரு வழக்கத்தை, சிறந்த வழக்கத்தை வைத்திருக்கிறார்கள். ஆனால் கை சேதம், வருத்தம், தொழுகையில் வரக்கூடியவர்கள் இமாமோடு சேர்ந்து தொழுகிறார்கள், என்னமோ தெரியவில்லை, ஸலவாத்தின் மீது பேர் ஒரு விதமான அலர்ஜியா அல்லது தொற்றா என்று தெரியவில்லை. அப்பொழுது ஸலவாத்து சொல்லுகிற பொழுது மட்டும் மௌனிகளாக போய்விடுகிறார்கள் அல்லது அந்த இடத்தை விட்டு காலி செய்து விடுகிறார்கள்.
முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இருக்கும் இடத்தில் யார் இருக்க மாட்டார் என்றால் ஷைத்தான் இருக்க மாட்டான், ஷைத்தான் இருக்க மாட்டான். இப்போ ரசூலுல்லாவின் பெயரிலே ஸலவாத்து சொல்லப்படுகிற பொழுது அந்த இடத்தில் இருப்பதற்கு நமக்கு விருப்பம் இல்லை என்றால் நாம் யாருடைய கூட்டாளி என்று நாம் தான் முடிவு செய்ய வேண்டும். எனவே அன்பர்களே, முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமின் மீது நாம் பெயர் சொல்லப்பட்டால் வாய் மணக்க மனம் குளிர நாம் வாய் திறந்து ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்று சொல்லிவிட வேண்டும். அப்படி சொல்லிவிட்டால் நாம் கஞ்சன் இல்லை என்பது நிரூபணமாகிவிடுகிறது. எப்போ அதை சொல்லாமல் நம்ம தவிர்த்து விடுகிறோமோ, நபிகள் சொன்னார்கள், நாம் தான் மிகப்பெரிய கஞ்சன். அல்லாஹ் பாதுகாப்பானாக. நபிகளார் மீது அதிகம் ஸலவாத்து சொல்லி வாழக்கூடிய நல்ல பாக்கியத்தை உங்களுக்கும் எனக்கும் எல்லா மக்களுக்கும் அல்லாஹ் வழங்கி அருள் புரிவானாக. ஆமீன். வஸ்ஸலாம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.